Let the world hear his word.
அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் 119:72 வசனம். அமெரிக்க சரித்திரத்தில் பெரும் வணிகராக இருந்தவர் ஜான் வேனமேக்கர் என்பவர். அவர் தன்னுடைய 11ஆம் வயதிலேயே தன் தகப்பனுடைய செங்கல் சூளையில் உழைக்க ஆரம்பித்தவர். அவர் பிற்காலத்தில் பல மில்லியன் டாலர் பணத்திற்கு வியாபாரங்களை செய்திருந்தாலும் தன்னுடைய வாழ்வில் தான் செய்த மிகப்பெரிய பர்ச்சேஸ் என்று அவர் தன்னுடைய 11ஆம் வயதில் தான் $2.75 பணத்துக்கு வாங்கிய சிவப்பு நிற லெதர் பைண்டிங் பைபிளை பற்றித்தான் பெருமையோடு கூறியுள்ளார். அந்த சிவப்பு நிற வேதாகமம் தான் தன் வாழ்வில் மிகப்பெரிய அம்சமாக விளங்கியது என்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஜான் வேனமேக்கர் தன் இளம் வயதிலிருந்தே வேதாகமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் தேவன் அவரை அதிகம் ஆசீர்வதித்தார். பல தொழில்களையும் அரசாங்க வேலையையும் ஊழியத்தையும் செய்யும் பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்றார். சங்கீதக்காரன், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறேன் என்றார். தேவனுடைய வார்த்தைகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் நான் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இளம் வயதிலிருந்தே வேத வசனங்களை வாசித்தும் தியானித்தும் கை கொண்டும் வருகிறவர்களின் வாழ்க்கை சிறந்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இளம் ஊழியராயிருந்த தீமோத்தேயு தன்னுடைய இளம் வயதிலேயே பரிசுத்த வேத எழுத்துக்களை நன்றாய் அறிந்திருந்தவர் என்று வேதம் கூறுகிறது. ஆகவே அவர் வெட்கப்படாத ஊழியக்காரனாக விளங்கினார். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வேதாகமத்தை அதிக அளவில் அச்சிட்டு விநியோகிக்க வேண்டும் என்ற ஆர்வம் பைபிள் சொசைட்டிக்கு வந்ததற்கு காரணம் சிறுமி மேரி ஜோன்ஸ் தான். அவள் தன் 15ஆம் வயதில் தனக்கு ஒரு வேதாகமத்தை சொந்தமாக வாங்க 26 மைல் தூரம் வெறும் காலோடு வேல்ஸ் தேசத்திலே நடந்து சென்றாள். அந்த காலத்தில் செல்வந்தர்கள் ஒரு சிலரிடம்தான் வேதாகமம் இருக்கும். சுழற்சி முறையில் தான் வேதாகமம் கிடைக்கும். சிறுமி ஜோன்ஸ் தனக்கென ஒரு சொந்தமான வேதாகமம் வாங்க வேண்டும் என்று தணியாத ஆர்வம் கொண்டாள். 6 வருடங்களாக பணம் சேகரித்தாள். பின்பு நடந்தே சென்று தன் கனவு வேதாகமத்தை வாங்கி வந்தாள். இவளுடைய வேதாகம வாஞ்சையை பார்த்து வேல்ஸ் தேச மக்களுக்கு வேதாகமத்தை வழங்க வேண்டும் என்ற ஆர்வம் அங்கிருந்த பைபிள் சொசைட்டிக்கு வந்தது. ஆம் பிரியமானவர்களே, இளம் வயதிலேயே நம் பிள்ளைகள் வேதாகமத்தை வாசிப்பதிலும் அதை தியானிப்பதிலும் அதன்படி செய்வதிலும் ஆர்வம் காட்டினால் அவர்களை தேவன் சகல ஜனங்களை காட்டிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக மாற்றுவார். ஆகவே வேதாகமத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் கை கொள்ளவும் முயற்சி எடுப்போம். இளம் தலைமுறையினரை உற்சாகப்படுத்துவோம். ஆசீர்வாதமான ஒரு சந்ததி தேசத்திலே தோன்றட்டும். God bless you. Have a good day.